அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது PGTRB tamil தகுதி தேர்வு கான்செப்ட் கொஸ்டின்ஸ் பார்த்து வருகின்றோம். மாதிரி வினாத்தாளாக இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் 5. அதாவது பிற பாடங்கள் தமிழை தவிர ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி படிக்கின்ற பாட தேர்வர்களுக்கும் மிக எளிதாக புரியும் வகையில் thogainilai thodar, thogaanilai thodar என்கின்ற தலைப்பிலான மாதிரி வினாத்தாள் அமைந்திருக்கின்றப்பா. சரிங்களா? முழுமையாக வடிவமைக்கப்பட்ட வினாத்தாள். அதனால் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். அதாவது நம்முடைய அந்த பாடத்திட்டத்துல வந்து தொகைநிலை தொடர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்த அலகுல வந்து தொகாநிலை தொடர்கள் என்று கொடுத்திருக்கின்றார்கள்ப்பா. இதுல நம்ம முக்கியமா முதல்ல அறிய வேண்டியது தொடர்கள்னா என்ன அப்படின்னு சொல்லி, அப்பதான் அதுல என்னென்ன வரும், என்னென்ன வராது, அதன் பெயர்கள் என்னென்ன, தொகாநிலை தொடரா தொகைநிலை தொடரா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா தமிழ் தவிர பிற பாடங்கள் எடுத்து படிக்கின்றவர்களுக்கு முக்கியமாக இந்த அடிப்படை தகவல்கள் தேவை. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாருங்க, 5ஆம் வகுப்புல வந்து சொற்றொடர் அமைப்பு முறை. அப்போ ஒரு தொடர்னா எப்படி இருக்க வேண்டும், எது எது எங்கெங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் முதல்ல 5ஆம் வகுப்பு பாடநூலில் இருக்கின்றதுப்பா. அடுத்து பார்த்தோம்னா 8ஆம் வகுப்பிலும் தொகாநிலை தொடர்கள் இருக்கின்றன. அதே சமயம் பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்புலையும் thodar ilakanam கொடுத்திருக்கின்றார்கள் முதல் அலகிலேயே. அப்ப 5ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பில் இருக்கின்ற அந்த thodar இலக்கணத்தை முதல்ல பொறுமையாக, அதாவது புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதன் பிறகுதான் தொகைநிலை தொடர்னா என்ன, தொகாநிலை தொடர்னா என்ன அப்படின்னு சொல்லி அது நம்முடைய 10ஆம் வகுப்பு பாடநூலில் 2வது அலகுல தொகைநிலை தொடரும், 3வது அலகில் தொகாநிலை தொடரும் கொடுத்திருக்கின்றார்கள். அப்ப இவற்றை வந்து நாம் முழுமையாக காண்போம். சரிங்களா? இப்ப வாங்க அந்த மாதிரி வினாத்தாள் முதல் வினாவிற்குள் செல்லலாம். முதல் வினா, ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துகள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருமானால் அது டேஷ் என்று அழைக்கப்பெறும், சொல் என்று அழைக்கப்பெறும். நன்றாக கவனிங்கள், எழுத்துக்களை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்து சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது டேஷ் என்று இலக்கண நூலார் கூறுவர், தொடர் என்று கூறுவர். ஏன்னா சொற்கள் தொடர்ந்து வருது இல்லையா, அதனால அதன் பெயர் சொற்றொடர். சரிங்களா? நம்முடைய தமிழ் மொழியில் ஒரு தொடரில் அமைய வேண்டியவை யாவை? எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை.
அப்போ ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வருகின்ற சொல் எது? எழுவாய். முக்கியமான வினாப்பா. இப்ப அடுத்து நம்ம பார்க்கின்ற இந்த மூன்று வினாக்களும் முக்கியமான வினாக்கள். சரிங்களா? இப்ப நம்ம வந்து இதுல யார், எது, எவை, யாவர்னு கொடுத்திருக்கோம். தேர்வில் பார்த்தோம்னா இதுல ஏதேனும் ஒன்றை மட்டும் கொடுத்து வினா அமையும். சரிங்களா? ஒரு தொடரில் யார் என்னும் வினாவிற்கு விடையாக அமைவது எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப சரியான விடை எழுவாய். இப்ப சான்று பாருங்க, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். அப்ப பாத்தீங்கன்னா அப்ப யார் இயற்றினார்? திருவள்ளுவர் இயற்றினார். சரிங்களா? அந்த மாதிரி அமைவதன் பெயர் தான் எழுவாய். அடுத்து ஒரு தொடரில் எப்பொழுதும் எழுவாய் எந்த சொல்லாகவே அமையும்? பெயர் சொல்லாகவே அமையும். அதாவது நவுனாதான் அமையும். அது நவுன் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம 6 இது பார்த்திருக்கோம். அதாவது பெயர் சொல், வினைச்சொல், 1 2 3, பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், அடுத்து சினைப்பெயர், குணப்பெயர், பண்பு பெயர்னு பார்த்திருக்கோம். ஆக இந்த மாதிரியான 6 வகையான நவுன், அந்த பெயர் சொற்களாகத்தான் இந்த எழுவாயானது எப்பொழுதும் அமையும். சரிங்களா? ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல் எது? பெயப்படு பொருள். பாருங்க, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். அப்ப இந்த யாரை அப்படின்னு யாருன்னு சொன்னா திருவள்ளுவர், யாரை அப்படின்னு சொல்லி அல்லது எதனை, எவற்றை, அப்ப ஐ போட்டு எழுதுறோம் பார்த்தீங்களா, அதான் திருக்குறளை. அப்ப இதுதான் செய்யப்படு பொருள். சரிங்களா? ஒரு தொடரில் அமைந்துள்ள வினா முற்றாக அமையும் சொல் எது? பயனிலை. பாருங்க, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். அந்த இயற்றினான்றது தான் என்ன வாக்கு? வினை முற்றாக இருக்கு. வினை முற்றுனா என்னன்னு பார்த்தா கடந்த பதிவில் வினையானது முடிந்திருத்தல். முடிந்திருத்தல்னா என்ன அர்த்தம்? ஒன்று காலம் காட்டும், இரண்டாவது திணை, பால், எண், இடம், காலம் அத்தனையும் காட்டுவதுதான் வினைமுற்று அப்படின்னு சொல்லி கடந்த பதிவு மாதிரி வினாத்தாள்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப இயற்றினார் அப்படிங்கிறதுல இறந்த காலம் காட்டிருச்சு, அவர் ஒருவர் என்பதையும் காட்டிட்டு என்ன வேலை செஞ்சார், இயற்றுகின்ற வேலையும் செஞ்சிருக்காரு. அப்போ அதே சமயத்துல அவர் வந்து படர்க்கை, அதே சமயத்துல எண் பார்க்கும்போது ஒருமை, அப்ப எல்லாவற்றையும் காட்டுகின்றது, அதான் வினைமுற்று. சரிங்களா? அப்போ திருவள்ளுவர் என்பது எழுவாய், திருக்குறளை என்பது செய்யப்படும் பொருள், இயற்றினார் என்பது பயனிலை. இதுதான் ஒரு தொடரினுடைய அமைப்புப்பா. சரிங்களா? இந்த மூன்று வினாக்களை நன்றாக திரும்ப ஒரு தடவை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து எவை இல்லாமலும் தொடர் அமையும்? எழுவாய் அல்லது செய்யப்படும் பொருள் இல்லாமலும் அமையும். எடுத்துக்காட்டு பாருங்க, திருக்குறளை இயற்றினார். அப்ப திருவள்ளுவர்ன்ற எழுவாய் அங்க இல்லை. திருவள்ளுவர் இயற்றினார், அப்ப அந்த இடத்துல செய்யப்படும் பொருள் இல்லை. ஆக இந்த மாதிரியாக கூட தொடர்கள் அமைவது உண்டு.
சரிங்களா? இப்ப நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றோம். அப்ப நான் பார்த்தேன் அப்படின்னு நான்றது எழுவாய் ஆயிற்று, பார்த்தேன் என்பது வினைமுற்று பயனிலை ஆயிற்று. என்ன பார்த்தேன் அப்படிங்கிறது இங்க இல்லை, செயற்படு பொருள் இல்லை, இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி அமைவதும் இந்த மாதிரியான தொடர்கள் தான். ஒரு தொடரில் கட்டாயமா இடம்பெற வேண்டிய சொல் எது? பயனிலை. வெறும்னா வந்து நான் திரைப்படத்தை என்னது அதுக்கப்புறம் இல்லைங்களா? அப்ப திரைப்படத்தை நான் வந்து அதை வந்து இயக்குனேனா அல்லது பார்த்தேன்னா என்ன அப்படிங்கிறது அதான் பயனிலை. அப்ப கட்டாயமா இடம்பெற வேண்டியது இது, கட்டாயமா இடம்பெற வேண்டாதது எழுவாய் அல்லது செயற்படு பொருள். சரிங்களா? ஒரு தொடரில் எழுவாய் வெளிப்படையாக தோன்றாமல் பயனிலை மட்டும் அமைந்து வருமானால் அந்த எழுவாய் என்னவென்று அழைக்கப்பெறும்? தோன்றா எழுவாய். இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா படித்தாய்ன்னு இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? படித்தாய் அப்படின்னாக்கா முன்னால் இருப்பவனை கூறியிருப்பது. அப்ப நீ அப்படிங்கிறது வரணும் அந்த எழுவாய். அப்ப அந்த இடத்துல அந்த எழுவாயானது வரவில்லை. நாம் தான் அந்த படித்தாய் அப்படிங்கிற அந்த பயனிலையை கொண்டு ஓஹோ முன்னால் இருப்பவன், அதே சமயத்துல ஒருமை என்று நாம் தான் புரிந்து கொள்ளுதல் வேண்டும் அந்த எழுவாயை. அப்ப வெளிப்படையாக வராமல் இருந்தது, எனவே அது தோன்றா எழுவாய். சரிங்களா? அடுத்து எழுவாயாக வரும் பெயர் சொல்லுக்கு அடையாக வரும் சொல் டேஷ் என்று அழைக்கப்பெறும். பெயர் அடை. நல்ல மாணவன், அழகிய மலர். அப்ப அந்த மலர்ன்றது பெயர் சொல். அந்த அழகியன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் பெயர் சொல். அதுவும் பெயர் சொல். எனவே அது பெயர் அடை. வினை பயனிலைக்கு அடையாக வரும் சொல் என்னவென்று அழைக்கப்பெறும்? வினை அடை. வேகமாக பேசினான், விரைவாக வந்தது ரயில். அப்ப வந்தது அப்படிங்கிறதுக்கு இந்த விரைவாக அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வினைச்சொல்லினுடைய அடை. எனவே அது வினை அடை. சரிங்களா? அடுத்து பெயர் சொல்லோடு வினைச்சொல் மற்றும் பெயர் சொல் சேரும் தொடரின் இடையில் எவை மறைந்து வரும்? வேற்றுமை உருபுகள், அதே சமயம் வினை பண்பு முதலியவற்றின் உருபுகள் ஆக இந்த இரண்டும் மறைந்து வரும். சரிங்களா? பெயர் சொல்லோடு வினைச்சொல் மற்றும் பெயர் சொல்லோடு பெயர் சொல் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகள் மற்றும் வினை பண்பு முதலியவற்றின் உருபுகள் மறைந்து வருமானால் அதனை எவ்வாறு அழைப்பர்? தொகைநிலை தொடர் என்று அழைப்பர். இப்ப இங்க பாருங்க, பாடம் படித்தோம் இருக்கு. அப்ப இது வந்து பெயர் சொல் இருக்கு, இது வினைச்சொல். பார்த்தா பெயர் சொல்லோடு பெயர் சொல் அப்படி வந்து சேரும்போது அதுக்கு இடையில அப்ப இந்த இடத்துல என்ன வரணும்? பாடம் படித்தோம்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இலக்கண முறைப்படி என்ன சொல்ல வேண்டும்? பாடத்தை படித்தேன். அப்ப அந்த ஐ என்கின்ற அந்த வேற்றுமை உருவானது மறைந்து வந்தது. இந்த மாதிரி மறைந்து வருவதன் பெயர் தான் தொகை அர்த்தம்.
சரிங்களா? thogainilai thodar எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். என்னென்ன? வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி. வேற்றுமைகள் எத்தனை வகைப்படும்? ஏன்னா இப்ப வேற்றுமை இத்தனை இது சொல்லியிருக்கோம். அப்ப வேற்றுமை முதல்ல என்ன? வேற்றுமைகள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அவற்றின் பெயர் என்ன? முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, இறுதியாக எட்டாம் வேற்றுமை. சரிங்களா? இந்த வேற்றுமைகளுடைய உருபுகள் யாவை? எதற்காக இங்க நம்ம பார்த்த உருபுகள் மறைந்து வருவதுன்ட்டு. அப்ப உருபுகள் முதல்ல தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதனால் வேற்றுமைகளின் உருபுகள் யாவை? முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை, ஆனால் அது எழுவாய் வேற்றுமை என்று அழைக்கப்பெறும். இரண்டாம் வேற்றுமைக்கு உரிய உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமைக்கு அல் ஆல், நான்காம் வேற்றுமைக்கு கு, ஐந்தாம் வேற்றுமைக்கு இன், ஆறாம் வேற்றுமைக்கு அது, ஏழாம் வேற்றுமையின் உருபு கண். கண் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம கண், மூக்கு, காதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த உறுப்பு கிடையாது. இது உறுப்பு கிடையாது. அதன் கண் வைத்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பக்கமா நான் வைத்தேன்னு அர்த்தம். அவன் கண் நான் பார்த்தேன் அப்படின்னா, அதான் அவன் கண் நான் பேசினேன் அப்படின்னா அவனுக்காக நான் பேசினேன் அப்படிங்கிற பொருள். சரிங்களா? அப்ப கண் என்பது உறுப்பு கிடையாது, உருபு. சரிங்களா? அடுத்து எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது, அது விழி வேற்றுமை என்று அழைக்கப்பெறும். நல்லா கவனிங்க, வேற்றுமைகளின் உருபுகள் யாவை அப்படின்னாக்கும் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. அவற்றின் பெயர்கள் இதுதான். இதையும் பார்த்துக்கோங்க, இதுவும் தேர்வில் வரும் வினாவாக. சரிங்களா? மீதி இருக்கின்ற நடுவில் இருக்கின்ற 2 முதல் 7 வரையிலான வேற்றுமைக்குரிய உருபுகள் தான் இப்ப இங்க நம்ம பார்த்தோம். சரிங்களா? அடுத்து ஒரு தொடரில் வேற்றுமை உருபுகளில் ஏதேனும் ஒன்று மறைந்து வருவது டேஷ் ஆகும். வேற்றுமை உருபு தானே மறைந்து வந்துடு, எனவே அதன் பெயர் வேற்றுமை தொகை. தொகை எனும் சொல்லின் பொருள் யாது? கூட்டல் அல்லது மறைந்து வருதல். கூட்டல்னு என்ன அர்த்தம்? இப்ப யாரோ ஒருவர் வந்து நம்மகிட்ட வந்து கேட்பாரு. அதாவது நம்ம கடைக்கு போயிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம கேட்போம், அந்த வியாபாரிகிட்ட கேட்போம், அப்பா எவ்வளோப்பா ஆச்சு தொகை அப்படின்னு சொல்லி கேட்போம். உடனே அவர் என்ன செய்வாரு, இது ஒரு 10 ரூபா, அது ஒரு 15 ரூபா, இது ஒரு 20 ரூபா அப்படின்னு சொல்லி பார்த்து, அம்மா மொத்த தொகை வந்து 45 ரூபாம்மா அப்படிம்பாரு. அப்போ இப்போ எற்றை எல்லாம் கூட்டியதனால் வருவதன் பெயர் தொகை. அந்த காலத்துல தொகைன்னு தான் சொல்லுவாங்க. இப்பதான் வந்து என்ன சொல்றோம், நம்ம எவ்வளோ ஆச்சு பணம் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அப்பெல்லாம் வந்து தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தொகைனாக்க இந்த மாதிரி கூட்டுதல், எனவே அதன் பெயர் கூட்டல். அதே சமயத்துல மறைந்து வருதல். மறைந்து வருதல்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம என்ன செய்யறோம், வீட்டுல வந்து கேட்குறோம், நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னா தயிர் சாதமும் இஞ்சி துவையலும் சாப்பிட்டேன். அப்ப இஞ்சி துவையல்னு சொல்லுவாங்க.
தொகையல்னு சொல்லுவாங்க. அப்ப இஞ்சிங்கிற பேர் தான் வெளியே வருது. அதுல நம்ம ஆனா என்னென்ன வச்சிருப்போம்? இஞ்சி வச்சிருப்போம், மிளகா வத்தல், கடலைப்பருப்பு, புளி, உப்பு, இத்தனை வச்சிருப்போம். இன்னும் கூட வேற யார் யார் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா இத்தனை பொருள்கள் வைத்திருந்தாலும் எதன் பெயர் வெளியே வந்தது? இஞ்சி என்பதன் பெயர் தான் வெளியே வந்தது இல்லைங்களா? மீதி எல்லாம் மறைந்து வந்தது. எனவே அதன் பெயர் மறைந்து வருதல். சரிங்களா? அடுத்து ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் பொருளை விளக்குகின்ற பயனும் மறைந்து வருமாயின் அந்த தொடர் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து மறைந்து வந்தாங்க, அதான் உடன் தொக்க. நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம் இல்லையா, வித் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதான் உடன் தொக்க. இப்ப பாருங்க, தேர்ப்பாகன் அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்? தேர்ப்பாகன் அப்படிங்கிறது தேரை, அப்ப இரண்டாம் வேற்றுமை உருபு. அதே சமயத்துல தேரை ஓட்டுகின்ற பாகன், அப்ப ஓட்டுகின்ற அப்படிங்கிறது அதாவது தேர்னுடைய டிரைவர் அவர் இல்லைங்களா? பாகன்னா டிரைவர் தானே. அப்ப தேரை ஓட்டுகின்ற பாகன், அப்ப தேரை அப்படிங்கிற அந்த ஐ என்கின்ற அந்த வேற்றுமை உருவம், அதனை ஓட்டுகின்ற பாகன் அப்படின்னு சொல்லி அதனுடைய பயணம் மறைந்து வந்ததனால் இதன் பெயர் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தேரை அப்படின்னு சொன்னதுனால இரண்டாம் வேற்றுமை. ஏன் இரண்டாம் வேற்றுமை? இரண்டாம் வேற்றுமையினுடைய உருபு என்னது? ஐ. அதனால் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. சரிங்களா? காலம் காட்டு இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் தொகை டேஷ் ஆகும், வினைத்தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, வீசி தென்றல். அம்மா எப்படி பாருங்களேன், இந்த வீசி என்பது ஒரு வினைச்சொல், தென்றல் என்பது பெயரெச்சம், அதாவது பெயர்ச்சொல். இப்ப இந்த இடத்துல வீசின்ற பாருங்களேன், வீசின்னு தான் இருக்கு. என்ன காலம் இருக்கா? வீசிய, வீசுகின்ற, வீசும். அப்போ மூன்று காலங்கள்லையும் ஏதேனும் ஒரு காலத்தையாக குறிப்பா சொல்லியிருக்கணும், எந்த காலத்தையும் அது சொல்லவில்லை. அதான் அந்த இடைநிலையானது என்ன ஆயிற்று? மறைந்து வந்தது. அதே சமயத்துல தென்றல் அப்படிங்கிறனுடைய இது எச்ச சொல்லாக அமைந்ததனால் பெயரெச்ச விகுதி மறைந்து வந்த தொகை. எனவே அது வினைத்தொகை. நம்ம சின்ன வயசுல எல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து ஊறுகாய்ன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ ஊரு என்பது வினைச்சொல், அதே சமயத்துல அடுத்து வருகின்ற காய் என்பது பெயர் சொல். அந்த ஊரு என்பது பார்த்தோம்னா எந்த காலத்தையும் குறிப்பிட்டு காட்டவில்லை இல்லைங்களா? ஊறிய, ஊறுகின்ற அல்லது ஊறும் அப்படின்னு மூன்று காலங்கள்ல ஒரு காலத்தையும் அது தெளிவாக குறிப்பிட்டு காட்டவில்லை, மறைந்து வந்தது இல்லைங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. வினைத்தொகை அப்படின்னா ஒரு வினைச்சொல் இருக்கும், அடுத்து ஒரு பெயர் சொல் இருக்கும், நடுவில் எதுவுமே இருக்காதுப்பா. இதுதான்பா வினைத்தொகை.
இதுக்கான ஷார்ட்கட் நம்மள்கிட்ட இருக்குங்கப்பா. அந்த இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக நன்னூலார் வினைத்தொகை குறித்து கூறிய சூத்திரம் யாது? காலம் கறந்த பெயரெச்சம். நல்லா கவனிங்க, கறந்தன்னு இருக்கு, கறந்த இல்லை. கறந்தன்னா மாட்டுக்கு பால் கறக்க கறந்த அப்படிங்கிறது. இந்த இடத்துல கறந்த அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? மறைந்து வந்த அப்படிங்கிற பொருள். அப்ப காலமானது மறைந்து வந்தது, அதே சமயத்தில் பெயரெச்சமாக அமைகின்றது, அதுவே வினைத்தொகை என்று நன்னூலார். நன்னூலார் யாரு? பவணந்தி முனிவர் என்கின்ற ஆசிரியர், நன்னூல் ஆசிரியர். பண்பு பெயர் எவற்றை உணர்த்தி வரும்? 4. நிறம், வடிவம், சுவை, அளவு. நிறம் நமக்கே தெரியும், பசுமை, கருமை, வெண்மை அந்த மாதிரி இருப்பது. வடிவம்னாக்கும் வட்டம், சதுரம், முக்கோணம், செவ்வகம் அந்த மாதிரி இருப்பது. சுவைன்னு சொல்லி சொன்னோம்னாக்கா 6 வகை சுவை நமக்கு தெரியும், இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு, கார்ப்பு அந்த மாதிரி. அளவுன்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் 1 1 2 3ன்னு சொல்லி என்கின்ற அளவு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் 1 கிலோ 2 கிலோன்னு சொல்கின்ற அளவு. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னாக்கும் 1 லிட்டர் 2 லிட்டர் அப்படிங்கிற அளவு. அடுத்து மூணாவது ஒரு அளவு இருக்கு, அது என்ன? பெரிய, சிறிய, உயர்ந்த, ஆழமான அப்படிங்க. அப்ப 4 வகையான அளவுகள் இருக்கின்றனப்பா அளவுன்றது. சரிங்களா? இவற்றையெல்லாம் உணர்த்தி வருவதுதான் பண்பு பெயர். சரிங்களா? பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது டேஷ் எனப்படும், பண்பு தொகை எனப்படும். இப்ப இங்க பாருங்க, செந்தாமரை. அப்ப இதை எப்படி பிரிப்போம்? செம்மை கூட்டல் தாமரை. அப்ப மை விகுதி மறைந்து வந்தது. அதே மாதிரி செம்மை ஆகிய தாமரை, அப்ப ஆகியன்ற அந்த பண்பு உருபு மறைந்து வந்தது. இப்ப இது பாருங்களேன், வட்ட தொட்டி. இதுல மை விகுதி கிடையாது, வட்டம் கூட்டல் தொட்டி. அப்ப வட்டமான தொட்டி அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆன என்கின்ற அந்த பண்பு உருபு மறைந்து வந்தது. நீல மலர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப என்ன அர்த்தம்? நீல நிறத்தில் இருக்கின்ற மலர், நீல, இந்த ப்ளூ கலர்ல இருக்கும் இல்லையா, அது அந்த மாதிரி இருப்பது. சரிங்களா? சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது டேஷ் ஆகும், இரு பெயரொட்டு பண்பு தொகை ஆகும். எடுத்துக்காட்டு என்ன? மார்கழி திங்கள். அம்மா எப்படிங்கம்மா? இப்ப திங்கள் என்பது பார்த்தோம்னால் மாதம் நம்ம சொல்லுவோம், இன்னொன்னு நிலான்ற அர்த்தம் இல்லைங்களா? ஆனா இந்த இடத்துல மார்கழி திங்கள் அப்படிங்கிற போது அப்ப திங்கள்ன்றது பொதுவா 12 மாதங்கள் இருக்கின்றன. அந்த 12 மாசத்துல எந்த மாதம் என்று குறிப்பிட்டு கூறியது அல்லவா மார்கழி மாதம் சொல்லி. அப்ப அதுதான் சிறப்பு. அப்ப இது பொது பெயர், அதாவது 12 மாதங்கள், அதுல எது என்று கூறியது மார்கழி என்பது சிறப்பு பெயர். அதான் சிறப்பு பெயர் முன்னால் வரும், பொது பெயர் பின்னால் வரும்.
சரிங்களா? அந்த இடையில மார்கழியாகிய மாதம், அந்த ஆகிய என்கின்ற பண்புருபு தொக்கி வந்தது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இதை வந்து வினா எப்படி வேண்டுமானாலும் அமையலாம்ப்பா. சரிங்களா? இது சிறப்பு பெயர் நம்ம வந்து வினா இப்படி கொடுத்துருக்கோம். ஒருவேளை தேர்வுல வந்து சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் டேஷ் உருபு மறைந்து வருவது, அல்லது ஆகிய என்னும் டேஷ் தொக்கி வருவது என்று கேட்கலாம். சரிங்களா? இதுல ஒவ்வொரு சொல்லும் வந்து எது வேண்டுமானாலும் வினாவாக அமையும்ப்பா. சரிங்களா? அடுத்து ஓமைக்கும் ஓமேயத்துக்கும் இடையில் ஓம உருபு மறைந்து வருவது டேஷ் ஓமை தொகை. என்ன உதாரணம்? மலர் கை. அப்ப மலர் போன்ற கை, பூ மாதிரி மென்மையா இருக்காம், மெல்லியதாக இருக்கின்றதாம் அந்த கை. அந்த மலர் போன்ற கை, அந்த மலர் போன்ற என்கின்ற அந்த ஓம உருவானது மறைந்து வந்தது. சரிங்களா? மறைந்து வருதல்னாலும் சரி, தொக்கி வருதல்னாலும் சரி, அதன் பெயர் ஒரே இதுதான். சரிங்களா? அடுத்து இரு சொற்களுக்கு இடையிலும் அதே சமயத்துல இன்னொரு இடத்துலையும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது டேஷ் ஆகும். இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை ஆகும். சான்று என்ன? தாய் தந்தை. அப்ப என்ன அர்த்தம் இந்த இடத்துல? தாயும். அப்ப இந்த இடத்துல உம்மு. அதான் இரண்டு சொற்களுக்கு இடையில அந்த உம்மு வரணும், தாயும். அடுத்து அந்த இறுதியில தந்தையும். அப்ப தாயும் தந்தையும். அப்ப இரண்டு சொற்கள் இருக்கின்றன, அதற்கு நடுவுல ஒரு உம் மறைந்து வந்திருக்கின்றது. அந்த சொல்லினுடைய இறுதியிலும் உம் என்பது மறைந்து வந்தது. அதுவே உம்மை தொகை. இப்ப இங்க பாருங்க, அண்ணன் தம்பி. அப்ப அண்ணன் தம்பின்ற இரண்டு சொற்கள். அப்ப அண்ணனும், அப்ப சொல்லுக்கு இடையில தம்பியும் சொல்லுக்கு இறுதியில், இந்த மாதிரி மறைந்து வருவது உம்மை தொகை. சரிங்களா? அடுத்ததாக இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் வேற்றுமை தொகை, வினை, பண்பு, உவமை, உம்மையும் பார்த்தோம். இந்த தொகைநிலை தொடர்கள் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது. அப்ப இதையும் தாண்டி ஒரு சொல் மறைந்து வருது, அதன் பெயர் என்ன? அன்மொழி தொகை. நல்லா கவனிங்க, மொழி என்றால் சொல் என்று பொருள். அன்மொழி அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா, அது அல்லாத, அதான் இங்க சொல்லியிருக்கான், அல்லாத வேறு சொல். சரிங்களா? இப்போ உதாரணம் பாருங்களேன், சிவப்பு சட்டை பேசினார். அப்ப என்ன அர்த்தம்? சிவப்பு சட்டை போட்டு இருக்கின்ற ஒரு மனிதர் பேசினார். அப்ப இதுல வந்து வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உண்மை எதனுடைய உறுப்புகளோ எதுவுமே மறைந்து வரலாம் இல்லைங்களா? வேறொரு சொல் மறைந்து வந்திருக்கின்றது. சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார் அப்படின்னு சொல்லி, முறுக்கு மீசை பேசினார். நம்மளே சொல்லுவோம் இல்லையா, அந்த அவன் பேசினான் அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளம் சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி அமைவன அன்மொழி தொகை. சரிங்களா? ஒரு தொடர்மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருவோ வெளிப்படையாக நின்று பொருள் உணர்த்துவது டேஷ் எனப்படும். thogaanilai thodar எனப்படும். மறைந்து வந்தால் தொகை, மறையாமல் வெளிப்படையாக வந்தால் தொகாநிலை. இது ரொம்ப வேறுபாடு. இப்ப பாருங்க, காற்று வீசியது, அவ்வளவுதான். அங்க எதுவுமே ஒளிஞ்சிருக்கல, வெளிப்படையா இருக்கு. காற்று பக்கத்துல எந்த உருவோ எதுவோ மறைந்து வரல, இங்கேயும் எதுவும் மறைந்து வரவில்லை, இல்லைங்களா? அடுத்து தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? 9 வகைப்படும். என்னென்ன? எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்சம், வினையெச்சம், வேற்றுமை, இடைச்சொல், உரிச்சொல், அடுக்கு தொடர். இதனுடைய விளக்கம் எல்லாம் நம்ம கடந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக பொறுத்துகின்ற அமைப்பு வினா. நான் வந்தேன், இயற்றியவர் திருவள்ளுவர், இயற்றியவர் யார்? நல்ல மாணவன், மெல்ல வந்தான். இது வரைக்கும் நம்ம படித்த கருத்துக்களை தான் வந்து பொறுத்துகின்ற அமைப்புல நம்ம கேட்கிறோம்ப்பா. புரியுதுங்களா? இப்ப அந்த பக்கம் வினையடை, பெயரடை, வினா பயனிலை, பெயர் பயனிலை, வினை பயனிலை. சரிங்களா? இப்ப பார்ப்போம். நான் வந்தேன். அப்ப அது நான் என்பது ஒரு எழுவாயாக இருக்கின்றது, எனவே பெயர் பயனிலை, அது 1. அடுத்து இயற்றியவர் திருவள்ளுவர், இயற்றியவர் இருக்கு, எனவே வினைதான் அங்க பயனிலையாக இருக்கின்றது, வினை பயனிலை. அடுத்து இயற்றியவர் யார் என்று வந்திருக்கின்றது, எனவே அது வினா பயனிலை, அது 3. அடுத்ததாக நல்ல மாணவன், மாணவன் என்று பெயர் சொல், நல்ல மாணவன், எனவே அது பெயரடை, அது 4. அடுத்து மெல்ல வந்தான், பெயரடை வினையடை பார்த்தோம் இல்லைங்களா? இது வினைச்சொல், வந்தான் என்பது அதற்கு முன்னால இது வந்தது, எனவே அது மெல்ல என்பது, எனவே அது வினையடை 5. சரிங்களா? இப்ப விடையானது 4, 5, 3, 2, 1 என்று அமைகின்றது. சரிங்களா? இந்த இதுல எதுலுமே இல்லை. இப்ப இது சரியான விடை. சரிங்களா? இனி அடுத்ததாக மதுரை சென்றார், கொல்களிறு, சாரை பாம்பு, மேல் கீழ். இந்த பக்கம் உம்மைத்தொகை, நான்காம் வேற்றுமை தொகை, வினைத்தொகை, இருபெயரொட்டு பண்பு தொகை. நீங்களே விடை அழகா சொல்லிடுவீங்க. மதுரை சென்றார், அப்ப மதுரைக்கு சென்றார், அந்த கூ என்கின்ற நான்காம் வேற்றுமை உருபு மறைந்து வந்தது. 1. கொல் களிறு, இங்க பாருங்க வினைச்சொல் இருக்கு, இங்க பெயர் சொல் இருக்கு, எனவே வினைத்தொகை 2. அடுத்து சாரை பாம்பு, பாம்பு பொது பெயர், சாரை என்றது அதுல எந்த பாம்பு என்று சிறப்பு பெயர், எனவே அது இரு பெயரிட்டு பண்பு தொகை 3.
அடுத்ததாக மேல் கீழ். அப்ப இரண்டு சொற்கள் இருக்கின்றன, மேலும் கீழும். எனவே உம்மை தொகை, அது 4. அப்ப விடையானது 2, 3, 4, 1 என்று அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. இனியன் கவிஞர் பாடினாள் கண்ணகி கேட்ட பாடல் பாடி மகிழ்ந்தோம். அந்த பக்கம் பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், எழுவாய் தொடர், வினைமுற்று தொடர். இனியன் கவிஞர். அப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த எழுவாய் வந்து இனியனாக அமைகின்றது. எனவே அது எழுவாய் தொடர் 1. பாடினாள் கண்ணகி, இது வினைமுற்று, இது பெயர்ச்சொல். இப்ப வினைமுற்றை தொடர்ந்து வந்த தொடர், எனவே வினைமுற்று தொடர். அடுத்து கேட்ட பாடல், பாடல் என்பது பெயர்ச்சொல், இதனை எச்சமாக அமைந்தது கேட்ட என்பது, எனவே பெயரெச்ச தொடர் 3. அடுத்து பாடி மகிழ்ந்தோம், மகிழ்ந்தோம் என்பது வினைச்சொல், அதனை எச்சமாக கொண்டு அமைகின்றது இந்த பாடி என்பது. அப்ப பாடி என்பது மகிழ்ந்தோம் என்னும் சொல்லை கொண்டு முடிவதனால் பாடி என்பது வினையெச்ச தொடர், அது 4. விடையானது 3, 4, 1, 2 என்று அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த வினா. அறிஞருக்கு பொன்னாடை மற்றொன்று சாலச் சிறந்தது வாழ்க வாழ்க. அந்த பக்கம் வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். இப்ப விடை அறிஞருக்கு பொன்னாடை, கூ வந்துருச்சு பாருங்க. அப்படியே நல்லா நினைவு வச்சுக்கலாம். நம்ம பார்த்தோம் வேற்றுமைகள் பார்த்தோம் 2லிருந்து 7 வரைக்கும். இந்த கூ என்கின்ற வேற்றுமை உருபு, எனவே வேற்றுமை தொடர். அது இந்த கூ என்பது 4ஆம், எனவே 4ஆம் வேற்றுமை தொடர் 1. மற்றொன்று, மற்று கூட்டல் 1, அந்த மற்று என்பது இடைச்சொல், எனவே அது 2. சால சிறந்தது, இந்த சிறந்தது என்பதனை கூட்டி வருவதற்காக வந்த சொல் உரிச்சொல், எனவே சால என்பது 3, உரிச்சொல் தொடர். வாழ்க வாழ்க, ஒரே சொல் திரும்ப திரும்ப வந்திருக்கின்றது, அதே சமயம் பிரித்தால் பொருள் தரக்கூடியது, எனவே அது அடுக்கு தொடர், அது 4. அப்ப விடையானது நேராகவே அமைகின்றதுங்கப்பா, இல்லைங்களா? 1, 2, 3, 4 என்று நேராகவே அமைகின்றது. சரிங்களா? அப்ப இந்த பகுதியில நம்ம வந்து தொடர்னா என்ன முதல்ல புரிந்து கொள்ளுதல், அடுத்ததாக தொகைநிலை தொடர்னா என்ன, தொகாநிலை தொடர்னா என்ன, அதற்குரிய சான்றுகளுடன் நாம இந்த வினாத்தாளில் பார்த்தோம். இந்த வினாத்தாள், மாதிரி வினாத்தாள் நிச்சயமாக உங்களுக்கு எளிமையாக விளங்கி இருக்கும், பயன் தந்திருக்கும் என்று நம்புகின்றேன். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். அல்லது வேற எனக்கு இந்த மாதிரியான பதிவு வேண்டும் அப்படிங்கிறதையாவது நீங்க குறிப்பிட்டு அந்த கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். கட்டாயமாக அந்த பதிவில் நாம் இடுவோம். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.